ஆமே. கடந்த நாள்ல ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, அவங்க அந்த பிள்ளையோட ஸ்கூல் டீச்சர் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இவகிட்ட பேசாத, இவகிட்ட பேசாத, இவகிட்ட பேசாதேன்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. இதனால அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஆமே. அப்படியே மனசுல ஆமே. ஒரு தகப்பனார் இப்படிதான் சொன்னார். அவங்க பையனை ஒருத்தங்க இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமா சொன்னாங்க, பாஸ்டர் போய் ரெண்டு கொடுத்துடலாமோன்னு. என்ன இருக்கோ தாங்க, உட்காருங்க. பிள்ளைக்கு ஒண்ணுன்னா ஆமே, இது என்ன? இதான் சிதறடித்த கொம்பு. இனி இது என்ன செய்யணும்னு கேட்கல. ஏன்னா அவர் வைராக்கியம் கொள்ள ஆரம்பிச்சிட்டார். ஆண்டவரே, இவைகள் என்ன செய்ய வருகிறார்கள்? உன்னை சிதறடிச்சது பாரு, உன்னை தலை தூக்க விடல பாரு. அதை பயமுறுத்துவதற்கு தங்கள் கொம்பை யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழத்தள்ளுகிறதற்கும் இவர்கள் வந்தார்கள். இந்த பகல் வேளையில ஆமென், கர்த்தர் தருகிற வார்த்தை இது. அப்ப கர்த்தர் தான் எழுந்தருளி கிரியை செய்யணும். உங்க குடும்பத்தில் எந்தெந்த கொம்புகள் உயர்ந்திருக்கிறது, தலை ஏறெடுக்க கூடாதபடிக்கு. ஆமா, எழுதுறவங்க அதை எழுதுங்க, அந்த கொம்புக்கு பேர் எழுதுங்க. அதை விழத்தள்ளும்படியான கிரியை கர்த்தர் நடப்பிக்க போகிறார். அதை விழத்தள்ளும்படியான, ஏங்க ஏங்க ஒரு உடன்படிக்கை பெட்டியை தூக்கி தாகோனுக்கு முன்னாடி வச்சாங்க. வேற ஒண்ணுமே செய்யல. தாகோன் கோயில் வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது தாகோனுடைய கோயில். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அந்த உடன்படிக்கை பெட்டி ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? அது கர்த்தருடைய கோயில். அந்த உடன்படிக்கை பெட்டி இப்ப எங்க இருக்கு? தாகோன். இப்போ உண்மையிலேயே ஜீவனுள்ள தேவனுடைய பிரசனம் நிறைந்தது உடன்படிக்கை பெட்டியில். ஆனா அது இருக்கிற இடம் தாகோனுடைய கோயில். அது உடன்படிக்கை பெட்டி உள்ள இருந்து சொன்னாலும் பேசுறவங்க என்னதான் பேசுவாங்க? நீங்க ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவங்களா இருந்தாலும் உங்க குடும்பம் கடன்ல இருக்கும்னா எல்லாரும் என்னதான் சொல்லுவாங்க தெரியுமா? சொல்லுங்க சத்தமா, கடன்கார குடும்பம். நீங்க நஷ்டத்தின் மேல நஷ்டம் அடைகிறீங்கன்னா அந்த ஒரு குடும்பம் என்ன பண்ணாலும் நஷ்டம் இருக்குமே. சரி, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பேச்சு போடல் ஆகாது. உங்க அழைப்பு அது வெளியே தெரியாது. உங்க மேல உயர்த்தப்பட்டிருக்கிற கொம்பு தான் பேசப்படும், கொம்பு தான் பேசப்படும். இந்த கொம்பை விழ தள்ளுறதுல கர்த்தர் வைராக்கியமா இருக்கிறார்.